Hi, welcome back to our channel. மழையில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். இது வந்து சாட்டர்டே எடுத்த vlog தான். இதில் நான் என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, என்னோடய introduction ப்ளஸ் நான் வந்து வீட்டில் தனியாக ரெண்டு கிட்ஸை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத தான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் என்னோடய introduction சொல்லிடுறேன். என் பேர் லாவண்யா. எனக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே டுவெல்த் வரைக்குமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஊசி போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதனாலே நர்சிங் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை. பட் ஆனால் அப்பாவால் வந்து பணம் கட்ட முடியல. ஸோ அதனால் D G N M diploma general nursing midwifery அப்படின்னு சொல்லிட்டு three and half years course தான் எடுத்து படித்தேன். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணி முடித்த உடனே சிதம்பரத்தில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டென் தௌசண்ட் சேலரிக்கு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். ஒரு பிள்ளைங்க படித்து முடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே அடுத்தது எல்லோரும் கல்யாணம் கல்யாணம் தான் கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி என் லைஃப்லேயும் ஒரு நிலமை வந்துச்சு. என் சித்தியே தான் ரிலேஷன் தான் அலைன்ஸ் பார்த்தாங்க. பார்த்துட்டு என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தது என் ஹஸ்பண்ட் தான். உடனே வந்து முடிவும் ஆயிடுச்சு. அக்டோபர் வந்து எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு. ஜான்வரியில் வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. அக்டோபர் என்கேஜ்மெண்ட் ஆன உடனே வந்து என்னை வேலைக்கு போக வேணான்னு சொல்லிட்டாங்க. அம்மாவும் உனக்கு சமையல் பற்றி ஒன்றும் தெரியாது, இந்த டூ மந்த் வந்து நீ சமைக்கிறத கற்றுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நான் சமையல் கற்றுக்கிட்டது தான் நான் நல்லாவே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேரேஜ் ஆகி உடனே தம்பி, அடுத்தது பாப்பா. இப்போ ரெண்டு பேரையும் வச்சு வீட்டில் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். தம்பி வந்து ப்ரீகேஜி படிச்சுட்ருக்கான். பாப்பா வந்து ஒன்றே முக்கால் வயசு ஆகுது. பாப்பாவையும் ஸ்கூல் போட்டுட்டு கண்டிப்பாக நானும் வேலைக்கு போயிடுவேன். இது வந்து சாட்டர்டே விலாக் தான். சாட்டர்டே அன்றைக்கி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. நானும் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு அவளுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு திரும்பியும் படுத்து ஒம்பது மணி போல் தான் எந்திரிச்சோம். அன்றைக்கி தம்பிக்கும் லீவு. ஸோ ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேருக்குமே எந்திரிச்சு டீலாம் போட்டு கொடுத்துட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போலாம் தோசை ஊற்றி ஆளுக்கு ஒரு பிளேட்டில் தனியாக வச்சு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டூ த்ரீ டேஸாகவே வந்து ஃபுல்லாக மழையாகவே இருந்ததுனால துணி காயவே இல்லை. அன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் காமிச்சிச்சு. எல்லாத்தையும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு கடந்த துணியையும் மிஷினில் போட்டு வச்சுட்டேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து சோஃபாவில் தான் அள்ளி போட்டிருந்தேன். மாவும் காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதையும் ஒரே பாத்திரத்தில் எல்லாத்தையும் வழித்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவும் தம்பியும் எப்போ பாரு இப்போல்லாம் சண்டை போட்டுகிட்டே தான் இருக்காங்க. தம்பி ஓகே தான், பாப்பா தான் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கா. பிளேட்டில் தனியாக சாப்பாடு போட்டு கொடுத்தா தம்பி ஒரே சவுண்டு. என்னன்னு போய் பார்த்தா அவள் வந்து தம்பி தட்டில் தண்ணியை ஊற்றிட்டா போல இருக்குது. அவளும் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அவகிட்ட இருக்க தட்டை வந்து தம்பிக்கிட்ட பிடுங்கி கொடுத்துட்டு அவள் தட்டில் எடுத்துகிட்டு போய் வெளியில் கொட்டிட்டேன். அப்பையும் அவள் அடங்கவே இல்லை. அப்புறம் என்ன சரின்ட்டு தூக்கிட்டு போய் நம்ம வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டே தான் ஜாமானை கழுவி வச்சேன். மொதல் நாள் நைட்டு எனக்கும் ஃபீவரிஷ்டாக இருந்துச்சு. ஸோ எந்த வேலையும் செய்யலை, எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு தான் தூங்கிட்டோம். எந்திரிச்சதுமே அவங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு ஜாமனை தான் விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பெருசாக வந்து சாப்பாடு ஒன்றும் செய்ய முடியல. பாப்பாவுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணிட்டேன். சும்மாவே அழுதுட்டுருப்பா. இப்போ வந்து சொல்லவே வேணாம், இடுப்புலேயே தான் உட்காந்துருக்கா. கொஞ்ச நேரம் அவளை பார்க்காம விட்டுட்டாலும் எதையாவது இழுத்து போட்டு ஈன வேலை செஞ்சிருவா. அதனால் எப்பயுமே அவள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ கூட பாருங்கள், உட்கார வச்சுருக்கேன், எதை பிடிச்சி இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா பாருங்கள். நம்ம பார்க்கல அப்படின்னு சொன்னால் லைட்டர்லாம் எடுத்துகிட்டு போய் அதில் வச்சு அழுத்தி பார்க்குறா. அந்தளவுக்கு இப்போ அவளுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அரிசி ஊற வச்சுருந்தேன், சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாதம் வேக போட்டுட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக ரசம் பொட்டேட்டோ ஃப்ரை தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்டு இருந்தேன். ரசத்துக்கு நான் எப்பயுமே வந்து மிளகு சீரகம் தனியாக அரைச்சி வச்சுப்பேன். தூளாக அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். அந்தந்த நேரம் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது பாப்பா தம்பி விட மாட்டாங்க. அதனால் எப்பயுமே இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சுப்பேன். சிம்பிளாக நான் எப்படி சொன்னால் புளி கரைசல் கூட மிளகு ஜீரகம் பொடி, அதுக்கப்புறம் வந்து மல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நான் தனியாக கரைச்சி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் பூண்டை இடித்து வச்சுக்கிட்டு தக்காளியையும் கட் பண்ணி வச்சுப்பேன். ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் இது வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, அப்புறம் பூண்டு, தட்டி போட்ட பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசலில் சேர்த்து ஒரு கொதி வரக்கூடாது, அப்படியே பொங்கி வரக்குள்ளே தண்ணியை ஊற்றி ஆஃப் பண்ணிடுவேன். பொட்டேட்டோ ஃப்ரை இன்றைக்கி சூப்பராகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் வீடு எல்லாமே அப்படி அப்படியே கிடந்துச்சு. சரி அதையும் ஒரு பக்கம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துணி கிணி எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவும் தம்பியும் எப்போ பாரு போயிட்டு அந்த செல்ஃபில் இருக்கிற பாக்ஸு அதை இதையும் தான் பிடிச்சி பிடிச்சி இழுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம குழந்த சின்ன பிள்ளையில எங்கள் சித்தி பையன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பான்னு எனக்கு அவ்வளோ கோவம் வரும் அவன் மேலே. ஏன் நீ உன் பிள்ளைய இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பியா, சொல்லி அடங்க வைக்க மாட்டியா? என் சித்தி இவனுக்கு என்னடி வயசு தெரியும், வயசு இருக்குது, அவன்கிட்ட என்ன தான் சொன்னால் புரியும் அப்படின்னு அப்போ சொன்னாங்க. பட் எனக்கு அப்போ அது புரியவே இல்லை. பட் இப்போ தான் புரியுது. ஏன்னா என் பசங்க செய்யும்போது தான் எனக்கு அவ்வளோ புரியுது. எதையாவது இழுத்து போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் கூட நம்மளால் சும்மா உக்காந்துருக்க முடியாது. எந்த பொருளையாவது இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாற்றி மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு நைட்டு அவங்க தூக்குற வரைக்கும் எனக்கு ஒரு யுகம் போடுற மாதிரி தான் இருக்குது. தனியாக வேற இருக்கிறேன்னா அதனால் வந்து ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னா சுத்தமாக என்னால் மேனேஜ் பண்ண முடியாது. மணி பிளான்ட் வந்து ஆசையாக இருந்துச்சுன்னு தான் வளர்த்துட்டு இருந்தேன். இது ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தண்ணியை ஊற்றிட்டு திரும்பி அதை வந்து நல்லா கழுவிட்டு புது தண்ணி ஊற்றி வைப்பேன். அப்போ தான் அது அழகாக வேர்லாம் விட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. அதை நான் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு பாப்பா உட்காந்து பார்த்துட்டே இருந்தா. எப்பயுமே இந்த செல்ஃபில் வந்து ஒரு துணியை போட்டு உட்கார வச்சுருவேன். பயமாக தான் இருக்கும் இந்த அடுப்பெல்லாம் எரியும் போது எங்கே கையை வச்சுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் விவரம் தெரியுது, அதனால் இது வரைக்கும் அந்த மாதிரி செய்யலை. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மோஸ்ட்லி வீடு ஃபுல்லாக தண்ணியாகவே தான் இருக்கும். அதே மாதிரி தான் பாப்பாவும் சரி தம்பியும் சரி குடிக்க தண்ணி கேட்டாங்கன்னா எல்லா இடத்தையும் தண்ணியை ஊற்றி வச்சுருவாங்க. பொழுது நேரிக்கும் ஏதாவது ஒரு துணியை வந்து போட்டு தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அன்றைக்கி வீடெல்லாம் பெருக்கவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்னு வச்சு பாப்பாவையும் தம்பியும் கீழ் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கூட்டி முடிச்சுட்டு துணி எல்லாத்தையும் சோஃபாவில் கொண்டு வந்து வச்சுருந்தேன். அவங்கள வச்சுட்டு இந்த துணியெல்லாம் மடித்து வச்சா அந்த மடித்து வச்ச துணியை பார்த்தா பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னே தெரியாது. எல்லாத்தையும் கலைச்சி கலைச்சி போட்டுருவா. கீழ் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து தான் நான் எல்லாத்தையும் துணியெல்லாம் மடித்து வச்சு கரெக்டாக அதை அதை இடத்துல ப்ளேஸ் பண்ணேன்.
அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துச்சு. ஏன்னா வீடு கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தானே நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே எனக்கு ஒன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ரசம்லாம் வச்சுட்டோம், பொட்டேட்டோ ஃப்ரை இன்னும் செய்யவே இல்லையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் காயெல்லாம் அரிஞ்சு அதையும் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஈஸியான வேலை தானே, அதனால் டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெது மெதுவாக செஞ்சிட்டு இருந்தேன். வீடெல்லாம் ஒரே ஈரம் தான், எங்கே பார்த்தாலும் காலை அடியை வைக்கவே முடியல, ஜிலு ஜிலுன்னு ஏற ஆரம்பிச்சிடுச்சு. இட்லி பானையை நான் எப்போவுமே மறந்துடுவேங்க, இட்லி ஊற்றி வச்சுருந்தேன்னா அது ஒரு நாளுக்கு அப்புறம் அப்படி தான் எனக்கு ஞாபகமே வரும். அதுக்கப்புறம் எடுத்து அதையும் ஒரு வழியாக கழுவி போட்டுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடவும் செஞ்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.